அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது எண்களில் மோசமான நம்பர் என்று சித்தரிக்கப்பட்ட 7ஆம் நம்பர், கேதுவோடைய நம்பர். எல்லா மனிதனுமே என்ன சொன்னான்னா, 7ஆம் தேதி பிறந்துட்டோமா, 25ஆம் தேதி பிறந்துட்டோமா, அதற்கடுத்து என்ன சொன்னா 16ஆம் தேதி பிறந்துட்டோமா, இப்படி என்று சொல்லி ஒரு பயங்கரமான டிப்ரெஷனை ஏற்படுத்தி விட்டு விடுவார், அதுதான் அங்க பிரச்சனை. நம்ம எந்த நம்பர்களுமே மோசமான நம்பர் கிடையாது, எந்த நம்பர்களுமே மோசமான நம்பர்கள் கிடையாது. அப்ப எல்லா நம்பர்களுமே என்ன சொன்னா, எல்லா நம்பர்களுடைய பங்களிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த விதத்தில் என்ன சொல்லலாம்னா 7ஆம் நம்பர் என்பது மோசமான சித்தரிப்பாக சொல்லப்பட்டு விட்டது. அப்ப மக்களுக்கு எப்படி விழிப்புணர்வு கொடுக்கணும் இல்லையா? விழிப்புணர்வு கொடுக்கணும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த 7ஆம் நம்பர் என்ன சொன்னா, உங்களுடைய பெர்த்துலேயோ மாசத்திலேயோ உங்களுடைய டேட் ஆஃப் இயர் ஆஃப் பெர்த்லேயோ இருந்து விட்டால் எல்லாருமே விரக்தி அடைய தேவையில்லை. விரக்தி அடைய தேவையில்லை. முதல் பாயிண்ட், இதை விரக்தி அடைய தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை, இவ்வளவுதான். இந்த கஷ்டப்பட தேவையில்லை என்பது ஏன் 7ஆம் நம்பரில் ஒருத்தனுக்கு பெர்த்து கிடைக்குது? ஏழாம் நம்பர்ல இருந்து ஏன் பெர்த்து கிடைக்குது? அவன் இளமையிலேயே ஆன்மீகத்தை நாட வேண்டும் என்பதை சுட்டி காட்டுவதற்கு தான். இளமையிலே ஆன்மீகத்தை காலையில எழுந்திரிச்ச உடனே பிள்ளையார் கோயிலுக்கு போகணும், நினைச்ச நேரம்லாம் கோயிலுக்கு போய் என்ன சொல்லலாம்னா ஏதாவது ஒரு விளக்கு போட்டு வரணும். வீட்டில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திரும்ப பூ போட்டு சாமி கும்பிடணுங்கிறது உணர்த்துவதற்காகத்தான் தெய்வத்தை நாடு. 7ஆம் நம்பர் என்பது தெய்வத்தை நாடு. அப்ப தெய்வத்தை நீ நாடித்தான் வாழ்க்கையை கொண்டு போக வேண்டும் என்ற விதி இருக்கிறது. அப்ப அந்த 7ஆம் நம்பர்ல யார் பிறந்திருந்தாலும், 7ஆம் நம்பர் கூட்டுத்தொகையுடையவர்களாக இருந்தாலும் இவர்கள் பக்தி மார்க்கத்திற்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால், பக்தி மார்க்கத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் என்ன சொன்னா உயர்ந்த பொக்கிஷத்தை அடைஞ்சிருவாங்க. இந்த 7ஆம் நம்பரில் போய் பிறந்தவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிடிப்பு ஏற்படும். மருத்துவம் அப்படின்னா நீங்க சாதாரணமாக என்ன சொன்னா எந்த ரூபத்திலேயும் ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் செயலாக்கத்திற்கு உள்ள போங்க.
போங்க, கண்டிப்பாக போனீங்கன்னா மருத்துவம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சார், சித்தா லைன்ல போகலாம், ஹோமியோபதி லைன்ல போகலாம், ஹலோபதி லைன்ல போகலாம். ஏன்னா 7 என்பது கேது. கேது என்பது என்ன சொன்னான்னா அசுவனி தேவர்கள் ஏது 7. அசுவனி தேவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 7ஆம் நம்பரு. அசுவதி நட்சத்திரம், மகம், சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உடையது. சுக்கிரன் வந்து அந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தாள். சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா இறந்தோரை பிழைக்க வைக்கக்கூடிய மிருத்தி சஞ்சாய் மூலிகையை கண்டுபிடிச்சவர் சுக்கிரன். அவர் எந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தார்னா மக நட்சத்திரத்துல போய் பிறந்தார். அதே சமயத்துல மூலம் லட்சுமணன் வந்து என்ன சொல்றான்னா இந்திரஜித்தால் வந்து வானமண்டலத்திலிருந்து மறைவாக இருந்து தாக்கப்பட்ட போது அனுமார் வந்து என்ன சொன்ன சஞ்சீவி மலையை வந்து என்ன சொன்னான்னா அதில் இருக்கிற மூலிகையை கொண்டாந்து காப்பாற்றினார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது அல்லவா? அப்ப அசுவதி மகம் மூலம் என்பது மருத்துவ குணம் உடையது. அசுவதி மகம் மூலம் என்பது மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடியதில் பிறந்திருக்கிறாரு. அவர் மிருத்தி சஞ்சாய மந்திரத்தை கொண்டு இறந்தோரை பிழைக்க வைக்கக்கூடிய மந்திரத்தை கொண்டார்கள். அசுவனி தேவர்கள் என்பவர்கள் இரட்டையர்கள், அவர்கள் மருத்துவர்கள். அதே சமயத்துல வந்து மூல நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த அனுமான் வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தரை வந்து அதாவது மயக்க நிலையில் இருக்கின்ற ஒருத்தரை அவரை வந்து உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்து அதில் இருக்கிற மூலிகையை வந்து எடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து லட்சுமண ராமாயணத்தில் லட்சுமணனை பிழைக்க வைத்ததாக சரித்திரம் சொல்லுகிறது அல்லவா? இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்ப நமக்கு என்ன பலம் இருக்குது இப்ப தெரியுதா? உங்களிடம் மருத்துவ குணம் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கிறது. அசுவதி மகம் மூலத்தில் பிறந்தாலும் 7ஆம் நம்பர் உங்களுடைய டேட்டா பர்த்தில் கவராகி விட்டாலும் நீங்கள் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்துல ஏதாவது ஒண்ணு சின்ன விஷயத்தை படிச்சு ஒரு சின்ன மருந்து கொடுத்தாலும் ஒரு டேப்லெட் கொடுத்தாலும் வைங்கய்யா, அதால் சொல்லுவேன், ஐயாப்பா உன்ட்ட டேப்லெட் வாங்கிட்டு போய் சாப்பிட்டப்பா உட பறந்தே போச்சுப்பா, சரியா போச்சுப்பா அப்படிம்பா. இது உங்களுக்கு கிடைத்த வந்து ஒரு கைங்கறி. 7ஆம் தேதி பிறந்திருக்கு, 7ஆம் தேதி கூட்டுத்தொகை வந்துருச்சா? 7ஆம் தேதி கூட்டுத்தொகை வந்துருச்சா? Oh, you will be succeeded man. பிறருக்கு நீ உதவி செய்யலாம். எதனால்? மருத்துவரிடம் நீ கூட்டு போனீங்கன்னா அந்த நோய் சக்சஸ் ஆயிரும். அப்ப 7ஆம் நம்பருக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு பாத்தீங்களா? அதனாலதான் கேது வந்து என்ன சொன்னா உச்சம். எங்க போய்? விருச்சிகத்தில் உச்சம். விருச்சிகத்தில் உச்சம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு கேது வந்து என்ன சொன்னா விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சி பண்புடைய இடத்துல போய் வந்து என்ன சொன்னா உச்சம், சாதாரணமானது கிடையாது. அப்ப நீங்க வந்து என்ன சொன்னா என்ன செய்யணும்?
உங்களுடைய உண்மையான சொரூபம் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு கடவுள் பரிபூரண பிறரை குணமாக்கக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கிறார் ஐயா. இதாயா ஏழாம் நம்பரு. ஒரு 7 இருந்தா போதும். உங்களுடைய 9 நம்பர்ஸ் மொத்தம் வந்து என்ன சொல்றாங்கன்னா 8 நம்பர்ஸ் நம்ம டேட் ஆஃப் பர்த்ல வரும். ரெட்டப்படையில் 2 2 டேட்ல 2, அதற்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மாசத்துல 2, வருஷத்துல 4, 4 நம்பர்ஸ்ல மொத்தம் 8 நம்பர்ஸ் வரும். 9 நம்பர்ஸ் வராது. 9 நம்பர்ஸ் வருவதற்கு இல்லை. அப்ப அதுல 7 வந்து விட்டது என்று சொன்னால் அந்த நபரிடம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கசாயம் வாங்கி கொடுத்தாலும் குடிச்சாலும் அந்த நபர் கையால் வந்து என்ன ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும், மாத்திரை வாங்கி வர சொல்லி சாப்பிட்டாலும் தீராத நோயையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த 7ஆம் நம்பருக்கு. இந்த 7ஆம் நம்பரில் பிறந்தவர்கள், 7 கூட்டுத்தொகையில் பிறந்தவர்கள், 7 வந்து நம்மளுடைய 8 டிஜிட் நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர் டிஜிட் வந்து வந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்த கன்னிகளை வணங்கும். சப்த கன்னிகளுடைய படங்கள் நம்மளுடைய பார்வையில் படும்போது வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து பிரிண்ட் இதுல வந்து என்ன சொல்றேன்னா சப்த கன்னி மாதர்களை வந்து படத்தை உங்க பாக்கெட்ல வச்சுடுங்க. 7ஆம் நம்பர் உங்களுக்கு ஜோரான யோகத்தை கொடுக்கும். 7ஆம் நம்பர் ஜோரான யோகத்தை கொடுக்கும். அதிலெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப வந்து என்ன சொல்றான்னா, ஒரு செயலை நாம் செயல்படுத்துவதற்கு எந்த வழியில் போனால் எல்லா நம்பர்களுமே நமக்கு வந்து என்ன சொன்னா பெரிய யோகத்தை கொடுத்துரும். அப்ப பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த 3 நட்சத்திரங்களில் தான் வந்து சனி, இந்த 3 நட்சத்திரங்களுக்கு என்ன என்ன சனி என்ன யோகாளி, யோகசாலி. இந்த 3 நட்சத்திரங்களை 7 7 என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களுக்கு அசுபதி மகம் மூலத்திற்கு யோகசாலி யார்? யோகசாலி வந்து ஒன்லி சாட்சாத் சனி பகவான் தான். அப்ப இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சிருந்து கோவில்களில் கண்டிப்பாக சப்தகன்னிகள் இருக்கின்ற இடத்தை பாருங்க. சப்தகன்னிகள் இருக்கின்ற இடத்தை பார்த்து அங்கே நீங்கள் 7ஆம் தேதி பிறந்திருந்தாலும், 7 கூட்டுத்தொகையில் வந்து இருந்தாலும், 7ஆம் தேதி உங்க டேட் ஆஃப் பர்த்துக்குள் ஒன்று இருந்தாலும் நீங்கள் சப்தகன்னிகளை வணங்க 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 மேல் மேல் லெவலுக்கு வந்துடுவீங்க. இது 100% சாஸ்வதமான அற்புதமான உண்மை. திக்கு திக்கு தெரியாம அலையக்கூடாது. திக்கு தெரியாம அலையாதீங்க. எதெல்லாம் பேடுன்னு சொல்லியிருக்கானோ அது பூரா பெரிய வந்து என்ன சொல்ற பின்னாடி பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும்.
இதெல்லாம் பேடு நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கானோ அதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா அறிவை கொடுத்து வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது. முதல்ல அறிவை வாங்கிக்க, அதுக்கடுத்து செல்வத்தை நீ நீ பெற்றுக்கோ, உனக்கு அந்த அறிவு திறமை இருக்கிறது என்பதை வந்து அது உங்களுக்கு உண்மையாவே காட்டிடும். அதனால நீங்கள் வந்து எப்பயுமே என்ன செய்யுங்க, 7 என்று சொல்லக்கூடிய நம்பர் உலக அதிசயங்கள் 7, உலக அதிசயம் 7. அப்ப அந்த உலக அதிசயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் உங்களுடைய டேட்டில் வந்து இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏதோ ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அதிசயத்தை நீங்கள் வாழ்நாளில் கண்ணார ஆன்மீக ரீதியாகவோ மருத்துவ ரீதியாகவோ வாழ்க்கை ரீதியாகவோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைவீங்க. அப்ப நித்தம் என்ன செய்யணும்? காலையில எழுந்திரிச்சு கோயிலுக்கு போய் விநாயகரை போய் பார்த்துட்டு வரணும். மாதத்தில் என்ன சொல்றான்னா மாதத்தில் 2 தடவைனாலும், மாதத்தில் 2 தடவைனாலும் நீங்கள் வந்து என்ன சப்தகன்னிகள் வழிபாடு பண்ணணும். சப்தகன்னிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெட்டில் வந்து கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா கிடைக்கும். அதை வந்து என்ன சொன்னால் ஃபோட்டோ போட்டு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிடுங்க. அதை பார்த்தாலே வேலை செய்யும், 100% பார்த்தாலே வேலை செய்யும். அப்போ இதை நடைமுறைப்படுத்துங்க. 7ஆம் தேதியும் நமக்கு பூரணமான அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களிடம் மருத்துவ குணம் இருக்கிறது, உங்களிடம் பிறரை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது, பிறரை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது, பிறரை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது. தீமையை வந்து தடுக்கக்கூடிய சக்தி இந்த 7ஆம் நம்பருக்குள்ள இருக்குது. போராட்டத்தை கொடுப்போம் ராகு. அதே சமயத்தில் போராட்டத்தோடைய முடிவுரையை வந்து என்ன சொன்னான்னா 144 144 போடுறது யாரு? கேது. எவனும் நடமாடக்கூடாது. வெளியே வந்து என்ன வந்து என்ன சொன்னான்னா லத்தி அல்லது ஷூட்டிங் ஆர்டர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பயமுறுத்தக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் கேது பகவானுக்கு உண்டு. அதனால கேது பகவானுடைய நம்பரில் பிறந்தவர்கள், கூட்டுத்தொகை வருபவர்கள் சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. சப்தகன்னிகள் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் வெற்றியாளராக வருவீர்கள். 7ஆம் தேதி பிறந்தவர்கள், 7 கூட்டுத்தொகை வருபவர்கள் மெடிக்கல் ஷாப்பு வைக்கலாம். மெடிக்கல் சார்ந்த துறைகளில் மெடிக்கல் ரெப்பாக இருக்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா அடிக்கடி அப்படியே மெடிக்கல்ல போய் கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து உட்காந்துட்டு வாங்க. கேது வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அவர் எந்த கட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருக்கின்ற இடர்பாடுகளை கலந்து பெரிய வெற்றியை கண்டிப்பாக 7க்குண்டான கேதுவும் 7ஆம் நம்பரும் கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.